வணக்கம். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தவர்கள், திருவாரூர் அணைந்தவர்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அத்தனை புகழ்பெற்ற ஊர் இந்த திருவாரூர். சுந்தரர் தமிழால் இந்த ஆரூரை வணங்குவதில் மகிழ்ச்சி. எல்லாவற்றிற்கும் கவிதையில் இடம் உண்டு. நமக்குள் கவிதையின் இடம் என்ன? கவிதை என்பது முதலில் ஒரு அகலிகை வ வடைந்த மண் குவளை மாதிரி. புராண கால கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். அகலிகை கதை, அவங்க மண்ணை எடுத்துட்டு போனாலே அவங்க நினைச்ச வடிவத்தில் அந்த பானை உருவாகும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மண் குவளை படை படைப்பவன் அந்த மண் குவளையை தனக்கேற்ற வடிவத்தில் படைத்து அதை வாசகனுக்கு அளிக்கிறான். அந்த குவளை அந்த வாசகனது கை கைகளில் வரும்போது அவனுக்கேற்றவாறு வடிவமைத்துக் கொள்கிறது தன்னை. அப்படி ஒரு மாயம் செய்வதுதான் கவிதை. ஒரு சொல்லை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் வேறொரு சொல்லை வைத்தால் சொல்ல வந்த கருத்தும் அமைப்பும் சிறக்காது என்று சொல்லும் அளவுக்கு இன்றியமையாத சொற்களை தேர்ந்தெடுத்து அவற்றை உறுதியாக பிணைத்து ரசித்து ஆழ்ந்து அமிழ்ந்து ஒரு கவிஞன் நிகழ்த்தும் சாகசமே கவிதை என்றால் அதை ஒரு வாசகன் வாசிக்கும் போது அவன் தானும் தானும் அந்த சாகசத்தில் உண்டு என்று எண்ணும் அளவுக்கு அவனுக்கு ஒரு உணர்வை தரும் கவிதையை படைப்பவன் மகா கவிஞன். அப்படிப்பட்ட மகா கவிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மறைந்திருந்தாலும் கவிதைகள் மூலமாக நம்மோடு இன்றும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கவிதைகள் வாழ்கின்ற இந்த கால மரத்தின் கிளையில் ஒரு காம்பாகவோ மலராகவோ அதில் ஊறும் எறும்பாகவோ இருப்பது கூட நமக்கு தவங்கள் ஏதுமின்றி அருளப்பட்ட ஒரு வரம். ஏன் அத்தனை முக்கியமானவர்களா கவிஞர்கள்? ஆமாம், முக்கியமானவர்கள். ஏனென்றால் கவிதைகள் அத்தனை முக்கியமானவை. இவர்கள் சொன்னதைப் போல பெரும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளன கவிதைகள். பெரும் புரட்சிக்கு அடித்தளமாக இருந்திருக்கின்றன கவிஞ கவிதைகள். ஏனென்றால் கவிதை ஒரு அற்புதமான கலை. அது மொழியால் ஆன கலை. அது பொருளை அதற்குள் மறைத்து வைக்கிறது, ஆழத்தில் வைக்கிறது, வாழ்க்கையை விமர்சிக்கிறது, வாழ்க்கையை ரசிக்க சொல்லிக் கொடுக்கிறது. அது காலத்தின் ஒரு பரப்பில் காலூன்றி இன்னொரு பரப்பில் கை நீட்டி வாழ்க்கையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இப்படி பல நுணுக்கங்கள் நூதனங்கள் கவிதைக்குள் உண்டு. இத்தனை சீரியஸா வேண்டாம். திருக்குறள் படிச்சிருப்பீங்க இல்லையா? திருக்குறள் சின்ன வயசுலேருந்து படிக்கிறீங்க. ஒரு ரெண்டு வரி தான் ஆசையாக படிச்சிருவீங்க. ஏன்னா மனப்பாட பகுதி ரெண்டரை மார்க் ஷியோராக கிடச்சிரும். தப்பு இல்லாமல் எழுதுனா போதும், ரெண்டரை மார்க் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். முதல்ல திருக்குறள் நம்ம கவி கவிதைகள் வந்து திருக்குறள் மூலமாக தான் ஆரம்பிக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா திருக்குறள் பழங்காலத்தில் இருந்த எல்லாவற்றிற்கும் தனக்குள் இடம் கொடுத்து நம்மளோடு தொடர்ந்து பயணித்து கொண்டே வருகிறது.
கவிதை அப்படின்னாலே முதல்ல காதல் கவிதை தான் எழுதுவாங்க பெரும்பாலான கவிஞர்கள். கவிஞர்களை முதல்ல ஒரு மனிதனை கவிஞராக்குறதே காதல் தான். அந்த காதல் கவிகள் தான் முதலில் எழுதப்படுது. அப்போ நிலவை பார்த்தீங்கன்னா பெண்ணோட முகத்துக்கு ஒப்பிட்டு ஏகப்பட்ட கவிதைகள், ஏகப்பட்ட பாடல்கள் நமக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட பாடல்கள் எத்தனை அப்படின்னு எண்ணி சொல்றவங்களுக்கு அந்த நிலவையே கூட நம்ம பரிசா கொடுத்துடலாம். ஏன்னா அது அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஈஸியாக அதை எண்ணி சொல்ல முடியாது. அப்போ திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாரு, மாதர்தம் முகம் போல் ஒளிவிட வல்லையல் காதலை வாழி மதி. என்னோட தலைவி அளவுக்கு உன் முகத்துல வந்து அந்த பிரகாசம் இருந்ததுன்னு சொன்னா நானும் உன்னை வாழ்த்துவேன். அப்ப அந்த காதலன் என்ன சொல்றான்னா, என் காதலி அளவுக்குலாம் நீ ஒன்றும் பளிச்சுன்னு இல்லை அப்படின்னு நிலவையே சொல்றான். இதை வள்ளுவர் சொல்லிட்டாரு. அதற்கப்புறம் இப்போ இந்த நவீன கவிஞர்கள் என்ன எப்படி அதை ஒரு பாடலா மாத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. இதோ அவங்க பாடுறாங்க அழகா. அடுத்தவர் என்னம்மா? அவர் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. இந்த பா இந்த வரிக்கும் நம்ம திருக்குறள்ல இடம் இருக்கு பாருங்க. மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர்கானும் பூவுக்கும். இவளோட கண்ணு பாத்தீங்கன்னா எல்லாரும் பாக்குற அந்த பூ மாதிரி இருக்கிறதுனால எங்க அந்த பூவை பார்த்தாலும் அவ கண்ணுதானோ அப்படின்னு அந்த காதலன் வந்து மயங்கி போயிடறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி தான் இங்க வருது. ஆனா அப்படி வரும்போது அந்த மலரை பார்த்தேன் மலரில் மென்மை இல்லைன்னு பாடியிருக்கலாம், மலரில் மனம் இல்லை, அழகில்லை, இப்படி பாடியிருக்கலாம். ஏன் வந்து மலரில் ஒளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிஞர் பாடியிருக்காரு? ஏன்னா வள்ளுவர் வந்து அந்த கண்ணை மலரோட ஒப்பிட்டாரு. இந்த கவிஞர் அந்த கண்ணை மலரை வந்து கண்ணோட ஒப்பிடுறாரு. கண்ணில் எப்பவுமே ஒரு ஒளி இருக்கும், அந்த ஒளி அந்த மலரை பார்க்கும்போது இல்லை, அதனால உன் கண் அளவுக்கு அது ஒன்றும் பெருசு இல்லை. அடுத்த வரியும் நீங்களே சொல்லுங்க சார். நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. அப்புறம் லாலா லாலா கூட பாடிக்கலாம். அந்த வரியும் இங்க திருக்குறள்ல இருக்கு. வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிழை சாதல் அர அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. நீ பக்கத்துல இருக்கும்போது என்னோட உயிருக்கு வாழ்க்கையை தர, நீ நீங்கி போகும்போது எனக்கு சாதலை தர்ற அப்படிங்கிறது தான் இந்த வரிகள். வள்ளுவர் காலம் தொட்டு வாலி காலம் வரை இப்படி காதல் கவிதைகளில் வெவ்வேறு இடங்களில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே வந்திரு வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி கவிதைகள்லாம் நிறைய வந்து நம்ம கண்ணதாசன் எழுதுனது அப்படின்னு நம்ம தவறா புரிஞ்சுட்டு இருப்போம். இது வந்து வாலியோட கவிதை இது. அடுத்து இப்போ அகம்புறம் அப்படின்னு நம்ம தமிழர் வாழ்வியல் எப்பவுமே சொல்லுவோம். வீரத்துக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அந்த அளவுக்கு காதலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தது தான் நம்மளோட சங்க இலக்கியங்கள், நம்ம தமிழர் வாழ்வியல். அதுல குறுந்தொகை பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் உள்ள நானூத்தி ஒரு பாடல்களும் அற்புதமான காதல் பாடல்கள் அப்படின்னு சுஜாதா அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதுல ஒரு பாடல், எம்மில் அயலது ஏழில் உம்பர், மயிலடி இளைய மாக்குரல் நொச்சி அணிமிகு மென்கொம்பு ஊழ்த்த மணிமருள் பூவின் பாடு நனி கேட்டே. அதாவது என்னோட வீட்டுக்கு பக்கத்துல ஏழில் மலை அப்படின்னு இருக்கு. ஏழில் பாலை அப்படிங்கிறது சங்க காலத்திலேருந்து இருந்து வரக்கூடிய ஒரு மரம். அந்த மரங்கள் நிறைந்த ஒரு மலை என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. அங்க இரவெல்லாம் அந்த நொச்சி இலையை எப்படி இந்த கவிதையில அந்த குறுந்தொகையில ஓமைப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயிலோட கால்கள் மாதிரியே இருக்குமா அந்த நொச்சி இலைகள். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இமேஜ் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள், அது அப்படியே இருக்கும். மயில் கால் மாதிரியே அந்த நொச்சி இலை இருக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கிற அந்த நொச்சி மரத்துலேருந்து பூக்கள் விழற சத்தத்தை நான் இரவு முழுக்க கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா அந்த தலைவி தூங்கலை, தலைவனுக்காக காத்திருக்கிறான். அந்த சத்தம் அவளுக்கு கேட்குதுன்னா அந்த அளவு நிசப்தம் இருக்கு அந்த சூழல்ல, அவ கேட்டுட்டு காத்துட்டு இருக்கா. இது இப்ப தமிழ் கவிதைகள்ல தமிழ் பாடல்கள்ல எப்படி இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்குன்னா, வைரமுத்துவோட ஒரு பாடல், பச்சி உறங்கிருச்சு பால் தயிரா தூங்கிருச்சு, இச்சி மரக்கிளையில் இலை கூட தூங்கிருச்சு. அந்த பால் தயிரா தூங்குதுன்னு அந்த வார்த்தை வருது பாருங்க. நம்ம பால் தயிரை உரைய வைப்போம், அப்படிதான் சொல்லுவோம். பால் தயிரா தூங்கிருச்சு, இச்சி மரக்கிளையில அந்த இலை கூட தூங்கிருச்சு, நான் ஏன்னா எனக்கு இன்னும் தூக்கம் வரல அப்படிங்கிறத தலைவி சொல்றாங்க. இது அங்க உள்ள நொச்சி இப்போ வந்து இச்சியா வந்திருக்கு. இதே மாதிரி த இன்னொன்று மா மாறுமிந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம்னு மேத்தா எழுதியிருப்பார். தாஜ்மஹாலின் காதிலே ராமகாதை ஓதலாம். நான் ஏன் திரைப்பாடல்களை இங்கே சொல்றேன்னா, கவிதைகளை திரை திரைப்பாடல் ஆசிரியர்களை கவிஞர்களை நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. கவிதையை தனி, திரைப்பாடல் ஆசிரியர்கள் தனின்னு கொண்டு போகிறோம். ஆனால் அவங்க அவங்களுக்கு கிடைச்ச அந்த குறைந்த அந்த ஸ்பேஸில், அந்த குறைந்த அவ்வளோ கட்டுப்பாடுகளுக்கு இடையில கவித்துவமான வரிகளை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வரிகள் தான் பல பேரை கவிதையை நோக்கி திருப்பி இருக்கு. அதனால தொடக்கம் அங்கே இருக்கிறதுனால தான் நான் திரைப்பாடல் ஆசிரியர்களை இங்கே சொல்கிறேன், கூடவே சுவாரஸ்யத்துக்காகவும் தான். அப்போ மேத்தாவோட வரிகள் இந்த மாதிரி அப்போவே மதங்களை வந்து கேள்வி கேட்டிருக்கு, திரைப்பாடல்கள்லேருந்து தொடங்குச்சது. அடுத்து கம்பர் கவியின் பண்பு பற்றி நம்ம கம்பர் என்ன சொல்றார், நம்ம ஊர்க்காரர், பக்கத்தில் தேரெழுந்தூர் அந்த ஊர்க்காரர், அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சவியுற தெளிந்து தன்னென்று ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவியென கிடந்த கோதாவரி. ஒரு ஆறை தான் எல்லாத்துக்கும் உவமையா சொல்லுவாங்க, ஆனா ஆத்துக்கு வந்து ஒரு கவிதையை உவமையா சொல்றாரு. தெளிந்த நீரோடை போல இருக்கிற, அது இரண்டு கரைகளுக்கு இடையே கட்டுப்பட்டு ஓடுகிற ஒரு கவிதையை போல கோதாவரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு உவமை. கவி க கம்பரோட உவமைகள் வந்து பெருமளவு எங்கேயுமே வந்து ஒரு கோடிட்டு காட்டப்படக்கூடியவை எங்கேயுமே. அப்படி ஒரு சிறப்பான கம்பர் கவிதையை ஒரு ஆற்றுக்கு உவமையா சொல்லியிருக்காரு. ஆனால் கவிதை மட்டும்தாங்க ஒரே நேரத்தில் ஒரு மொழியோட குழந்தையாகவும் அதால் இருக்க முடியும், ஒரு முதிர்ந்த பாட்டனாகவும் அதால் இருக்க முடியும். நீங்கள் கவிதை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு தலையில கொட்டி உங்களுக்கு அறிவுரையும் சொல்லும், அதே நேரத்தில் தூக்கி கொஞ்சும் போது கன்னத்தில் எச்சில் வச்சு முத்தம் கொடுத்து நம்மளை வந்து கனிவோட வரவேற்கிற ஒரு குழந்தையாகவும் நம்மளை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குற தன்மை வந்து கவிதைக்கு மட்டும்தான் இருக்கு. நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொணவென்று ஓதும் மந்திரம் ஏனடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே, சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோ, சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோ. இது சிவவாக்கியார் பாடல். உனக்குள்ள கடவுள் இருந்தாதான் நீ வெளியில இருக்க கல்லுல உனக்கு கடவுள் தெரியும். ஒரு சட்டியில குழம்புல கரண்டி கடந்துட்டே இருக்கு, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கிடக்குது. அந்த கரண்டிக்கு அந்த சுவை தெரியுமா? அந்த குழம்போட சுவை என்னன்னு தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி தான் நீங்க வந்து கடவுளை போய் பார்த்துட்டே இருந்தா உனக்குள்ள கடவுள் இல்லைன்னா உன்னால அதை உணரவே முடியாது அப்படிங்கிற அந்த சிவவாக்கியாரோட அந்த பாடல் இப்ப உள்ள நவீன கவிஞர்கள் மத்தியில எல்லா விளக்குகளுக்கும் மூல விளக்கு கடவுள், மனதில் விளக்கில்லாதவன் கையில் என்ன இருந்தாலும் என்ன பயன் அப்படி வந்துருது. இது வந்து ஒரு பாட்டனா இருந்து முதிர் மொழி பேசுது.
இப்போ கார்த்திகை தீபம் முடிஞ்சது, வீட்டில் அழகழகாக குட்டி குட்டியாக அகல் விளக்கு ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா? இருட்டை பார்த்து அகல் என்று ஆணையிடும் விளக்கு அகல் விளக்கு ஒன்றுதான். அந்த இரு தமிழன்பனோட கவிதை இது. இருட்டை பார்த்து அகல் என்று ஆணையிடும் விளக்கு அகல் விளக்கு ஒன்றுதான். பேரொளி பள்ளியில் மழலையர் வகுப்பு மாணவர்கள் அகல்கள். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யூனிஃபார்மோட வரிசையாக நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம அழகாக அதை ஏற்றி வச்சிருப்போம். ஆனால் இந்த குட்டி குட்டி கவிதைகளை படிக்கும்போது எப்படி தோணுதுன்னா, ஒரு பெரிய ஒரு பல தலைகளை கொய்த ஒரு வீரன் அந்த வீர களிப்போட வாழ் ரத்தத்தோட வீட்டில் வந்து நிற்கும் போது ஒரு சின்ன குழந்தை அவனை கத்தியை காட்டி மிரட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு காட்சியை இந்த மாதிரி கவிதைகள் வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துது. அதட்டினால் அதறிவிட அத அடங்கிவிடக்கூடிய மென் குழந்தைகள் தான் அந்த அகல் விளக்குகள். ஆனாலும் எத்தனை தன்னம்பிக்கை, அந்த இருளை அகல் என்று ஆணையிட அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த கவிதைகளை படிக்கும்போது நமக்கு வருது. இதெல்லாம் சாந்தி கடவுள்னா வணங்க தான் வேணுமா? அவரை நம்ம கிண்டலும் செய்யலாம், நம்ம கடவுள் தானே. நானா கடவுளேன்னு சொன்னால் நீங்கள் வேற எதுவும் சொல்லக்கூடாது, சரியா? ஆ இப்போ ஒரு நவீன கவிஞர் ஆண்டன் பெனி அவர்களோட கவிதை இது. கடவுளே என பெரும் சத்தத்தோடே அலறினேன், கேட்டிருக்கும் பழகிய குரல் தானே என பார்க்காமல் போயிருப்பார் என பகடி செய்யவும் இந்த கவிதையால் முடிகிறது. நம்ம எவ்வளோதான் கடவுளே கடவுளேன்னு கூப்பிட்டாலும் இவன் இப்படிதான் கத்திட்டு இருப்பான் அப்படின்னு அவர் கேட்காம போயிடுறாருன்னு கடவுளையே கிண்டல் பண்ற ஒரு தன்மையும் கவிதையில இருக்கு. மரத்தோடு க பிற பறவைகள் வெறுமனே உறவு கொள்கின்றன. மரங்கொத்தி மட்டும் என்ன பண்ணுதுன்னா அதை மோதி மோதி தன்னோட இருப்பை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் கவிஞர்கள். எப்போதும் எதையாவது கொத்தி கொத்தி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கவிதை என்பது அலங்கரிக்கப்பட்ட உரை கிடையாது. அது ஒரு ஆன்மாவின் அழுகை, அலறல், அது ஒரு விகசிப்பு, அது ஒரு புன்னகை. ஒரு கவிதை எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு பறவையின் பாடல் போல இருக்கணும். அந்த பறவையின் பாடலுக்கு அதோட ஸ்டைல்லையே நம்ம பதில் சொல்ற மாதிரியான ஒரு விஷயம்தான் கவிதை. அதை படிக்கிறவனுக்கு எப்படி இருக்கணும்? அந்த பறவையின் பாடலில் புரியணுமா, அந்த மொழிபெயர்ப்பாளரின் மொழியில புரியணுமானா கிடையாது. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன அனுபவங்கள் இருக்கோ, நீங்கள் எதெல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்திருப்பீங்களோ அந்த அடிப்படையில் ஒரு கவிதை கவிதை வந்து உங்களுக்கு வந்து புரிதலை ஏற்படுத்தும். பறவைகளுக்கு சிறகுகள் ஆகும் முன் அவை கவிதையில் காத்திருந்தன. இதெல்லாம் விளக்க முடியாது. பறவைக்கு சிறகாகிறதுக்கு முன்னாடியே அந்த சிறகுகள்லாம் கவிதையில வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சாம். இதெல்லாம் நம்ம படிச்சு உணர வேண்டிய வரிகள். இந்த வரிகள் எதை நம்ம அடுத்த ஒரு நம்ம தொடர்ந்து வாசிக்கிறவங்களுக்கு இது தொடர்புடைய இன்னொரு கவிதையை நினைவுபடுத்தும். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீரா பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்ற பிரமிளின் கவிதையையும், பழம் விழுங்கிய பறவை ஒன்று ஒரு மரத்தை சுமந்து கொண்டு பறக்கிறது என்ற குகை மா புகழேந்தியின் கவிதையும் நம்ம கிட்டேருந்து உருவிட்டு வரும். இந்த இதெல்லாம் பறவையை பற்றிய ஒரு காட்சிப்படுத்தமான கவிதைகள். இன்னொரு கவிதை, இது ஒரு நமக்குள்ள ஒரு அசைவை ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்திய ஒரு கவிதை, இப்பவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவிதை.
அந்தி கருக்களில் இந்த திசை தவறிய பெண் பறவை தன் கூட்டுக்காய் அலைமோதி கரைகிறது. எனக்கு அதன் கூடும் தெரியும், குஞ்சும் தெரியும், அதன் பாஷை தான் தெரியவில்லை. இது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். இதை வெறும் நம்ம பறவை குஞ்சு கூடு அப்படி பார்க்காம நம்ம கண் எதுக்க நமக்கு தெரிஞ்சு ஒரு சில கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட இனம் அழிக்கப்பட்டது. அப்போ நமக்கு எல்லாமே தெரியும், அங்கே யார் இருக்காங்க, என்ன நடக்குது எல்லாமே தெரியும். ஆனால் நமக்கு அதுக்கான தீர்வு இல்லை. நம்ம நம்ம ஒரு இயல்பு வாழ்க்கையை எந்த பிரச்சனையும் இல்லாமல் உண்டு உணங்கி புணர்ந்து கழித்து நாம் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி அப்படி ஒரு துயரம் நடந்தும் நம்மளால எதுவுமே கேட்க முடியல. இந்த மாதிரி ஒரு கவிதையை இன்டர்பிரேட் பண்றதுல தான் நம்மளோட அனுபவங்கள், அந்த வாழ்வியல் தன்மை எல்லாமே வந்து வெளிப்படும். அது இந்த கவிதை இது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய கவிதை கலாப்ரியா அவர்களுடையது இது. அப்புறம் புது கவிதை, மரபு கவிதை, இப்படி நிறைய வேறுபாடுகள் இருக்கு. புது கவிதை என்ற பெயரே தற்காலிகமானதுதான். கவிதையின் பெயர் கவிதையே. இப்பெயர் பெற தகுதியற்றவை யாவுமே செய்யப்பட்டவை. கவிதை எல்லா வகையான சொற்களையும் உதறுகிறது, நிதர்சனத்தில் திளைக்கிறது என்கிறார் பிரமிள். வெற்று சொற்களின் குவை கொண்டு கவிதை சமைத்து விடவே முடியாது. முதல்ல கவிஞன் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவன் அந்த கவிதையா உணர்றான், அதுக்கப்புறம் தான் அதை வடிக்கிறதுக்கு மொழிகளை வார்த்தைகளை தேடுறான். அப்படி வரிகளால் நல்ல வரிகள், அவன் ஏற்படுத்தும் நல்ல வரிகள் தான் நம்ம அனைவரையும் பற்ற வைத்து விடுகிறது. ஒரு சமுதாய மாற்றத்துக்கு வழிகோடுகிறது. பெரும் பெரும் புரட்சிக்கு அடிநாதமாக கவிதை வரிகள் விளங்கி இருக்கின்றன. இப்போ சில இப்போ அந்த காலத்துல சதாவதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அது என்னன்னா ஒரு அது ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்பெல்லாம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குதா என்னன்னு தெரியல. ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட செயல்களை நிகழ்த்தி காட்டுவாங்க. இப்போ மேடையில் அந்த சதாவதானி அமர்ந்திருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அவரோட முதுகுல பூவால வருடிட்டு போறது, மணி அடிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ அவர் முடிஞ்சோடனே எத்தனை தடவை பூவால அவரை தொட்டாங்க, எத்தனை தடவை மணி அடிச்சாங்க அப்படிங்கிற விஷயங்களை அவர் சொல்லணும். அதான் சதாவதானம். நூறு விதமான செயல்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு வெளிப்படுத்தக்கூடியது. நம்ம செய்கு தம்பி பாவலர்னு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் வாழ்ந்த ஒரு கவிஞர். வள்ளலாரோட திருவருட்பாவை எதிர்த்து பேசியவர்களுக்கு எதிராக அவர் வந்து குரல் கொடுத்து பெரிய விவாதங்களை நிகழ்த்தி அப்போதே ஒரு புரட்சியாளர் அவர். அவர்கிட்ட கேட்குறாங்க, பல சமயங்களை உள்ளடக்கிய ஒரு கவிதையை ஒரே வரியில சொல்லுங்க அப்படின்னு. இது கவிதையால மட்டும்தான் முடியும். நீங்க உரைநடையாலேயோ வேற ஒரு மொழியோட பல்வேறு வடிவங்களோட சொல்ல முடியாது. இந்த அளவு ஈர்ப்பு இருக்காது அதுல. அப்ப அவர் சொல்றாரு சிரமாருடையான் அப்படின்னு சொல்றாரு. சிரமாருடையான்ங்கிற ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாரு. அப்ப அதுல எங்கேருந்து மதங்கள் வருது? சிரம் ஆறு உடையான், சிரத்தில் ஆற உடைய கடவுள் யாரு? தலையில எந்த கடவுளுக்கு ஆறு இருக்கு? கங்கை, சிவன், சைவம். உங்க சைவம் வந்துருது. சிரம் ஆறு உடையான், தலை ஆறு தலை உள்ள அந்த கடவுள் யாரு?
முருகன் இல்லையா, முருகன் அந்த அப்போ வந்து முருகன் வந்து கௌமாரம் அப்படிங்கிற ஒரு சமயம் இருந்தது. அந்த கௌமாரம்ங்கிற சமயம். அடுத்து சிரம் மாறு உடையான், மாறுபட்ட சிரத்தை உடையவன் அப்படின்னா விநாயகர், தலை மாறுபட்டு இருக்கும் இல்லையா அவருக்கு. அது வந்து கணாபாத்தியம் அப்படிங்கிற ஒரு மதம் இருந்தது, அந்த மதத்தை அது குறிப்பிடுது. சிரம் மாறுபடு மாறு உடையான் அப்படிங்கிறது இன்னொரு வரி என்னன்னா, மாறுபட்ட தலையாய நெறிகளை உடையவன், அதாவது அந்த நெறிகளை சொன்னவன் அப்படின்னா அல்லா, இயேசு, புத்தர், இந்த மாதிரி யார் வேணா அதுக்குள்ள அடக்கலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கவிதையில மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும். இது அந்த காலத்திலேருந்தே இருந்துட்டு இருக்கு. இது இது ஒரு ஸ்லேடை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி திகைப்பை ஏற்படுத்தும் கவிதைகள் இப்ப நிறைய இருக்கு. இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் உள்ள நிசப்தம் எப்போதும் ஒன்று போலவே இருப்பதில்லை. ஆழ வே வேரூன்றி விட்ட மரங்களுக்குத்தான் வான்மழை இருக்கிறது. ஆழ வேரூன்றி விட்ட மரங்களுக்குத்தான் வான்மழை இருக்கிறது. தொட்டி செடிகளுக்கும் தோட்டச் செடிகளுக்கும் நாம் தான் நீரூற்ற வேண்டும். அனைத்தையும் விட முதன்மையானது அதுவும் வான்மழையாக இருக்க வேண்டும் என்பதே. இது வெறும் தொட்டி செடி தோட்டம் வான்மழைன்னு மட்டும் பார்க்க முடியாது. இது ஒரு அன்பு அடிப்படையில எடுத்துக்கலாம், ஒரு பகடியா கூட எடுத்துக்கலாம். நீங்க திருப்பதியில நிறைய காசு இருக்கு, ஆனா அங்கேயே கொண்டு போய் தான் எல்லாத்தையுமே கொட்டுறோம். இங்க விளக்கரிக்க கூட எண்ணெய் இல்லாத கோயில்கள் அவ்வளோ இருக்கு, அங்க நம்மளோட கைகள் போய் அந்த உண்டியலை தொடுறது இல்லை. அது மாதிரியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று, அன்புக்கு ஏங்கி போய் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம அந்த அன்பையோ அக்கறையோ கொடுக்கறது இல்லை. அதை மதிக்காதவர்கள் கையில அதை நிறைய கொண்டு போய் கொட்டுவோம். இதை கூட இந்த கவிதையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வகைமையா பார்க்கலாம். இன்னொரு நிதர்சனத்துல வாழ்றது, இன்னைய நாள்ல வாழ்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு நிறைய பயிற்சி வேணும். நிகழ்நொடியில வாழ்றது, அதாவது நேற்றைய துன்பங்கள், நேற்றைய நினைவுகளின் வலி, இதெல்லாம் மறந்துட்டு நாளைக்கு என்ன நடப்போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, அந்த நாளைய குறித்த பயம், இதெல்லாம் மறந்துட்டு அந்த நிகழ்காலத்துல வாழணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து கவிஞர்களால முடியும் நிச்சயமா. கவிஞர்களுக்கு அந்த பயிற்சி இருக்கு. அவங்க கவிதை எழுதும் போது அவங்க நிகழ்நொடியில இருக்காங்க, அவங்க ஒரு பரவசமான கற்பனை உலகத்துல இருக்காங்க. அந்த ஒரு உலகத்தை இந்த கவிதையை படை படிக்கும் போது நமக்கும் கடத்துறாரு வண்ணதாசன் அவர்கள். வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு நடப்பது போல, வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு நடப்பது போல காட்சிகளுக்கும் கவிதைக்கும் இடையில் இந்த மழை நாளில் நடந்து கொண்டே இருக்கிறேன். இப்போதைக்கு நனைந்தால் போதும் எனக்கு, அப்போது அப்புறம் யாரிடமேனும் கற்றுக்கொள்ளலாம். இப்போதைக்கு நான் நனையிறேனே, கத்துக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் கவிஞர்களால மட்டும்தான் முடியும். ஒரு ஒற்றை தேக்குமர இலையில், அதாவது உதிர்ந்து கிடக்குது ஒரு இலை, அந்த இலையில தொடர்ந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு, மழை துளி தொட்டிகிட்டே இருக்கு. அப்ப அந்த மழை என்ன நினைக்குதான், இந்த இலை மரத்துல ஒட்டிட்டு இருக்கும் போதே பெஞ்சிருந்தா அந்த இலைக்கு அது எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். இப்ப இறந்து உதிர்ந்து கிடக்கிற ஒரு இலை மேல தொடர்ந்து அந்த மழை துளி சொட்டிக்கிட்டே இருக்கு. தெருவோரம் உதிர்ந்த ஒற்றை தேக்கு இலையில் அடர் மழையின் துளி விழுந்து துளி விழுந்து துடிக்கிறது பெரும் வதையில். என்ன அசதியோ.
இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்து காட்சி பூர்வமா பல விஷயங்களை நம்மளால உள்வாங்கிக்க முடியும். உங்க ஒரு கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன் அவர் எழுதின ஒரு கவிதை ஒன்று, அதை உங்களோட நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்ன அசதியோ அசையாமல் படுத்திருக்கிறது இரவு, நான் தான் புரண்டபடியே இருக்கிறேன். ஒரு இரவு எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டம், அது வந்து அசையாம இருக்கு, நான் தான் புரண்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்குள்ள என்ன துயர் இருக்கலாம், வேற வேற காரணங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த கவிதையில பிரதிபலிக்குது. இது ஒரு கவிஞர் இசை கவிதைகளை வேற தளத்துக்கு கொண்டு போனார். தமிழ் கவிதைகளை க அவரோட மொழியோ அவரோட பேசு பொருள், அவர் எடுத்துக்கிற அந்த கருப்பொருள் எல்லாமே கவிதை உலகத்தை வேற ஒரு தளத்துக்கு எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம். அதனால குறிப்பிடத்தக்க கவிஞராக இப்பவும் எல்லாராலும் பேசப்படுறார். அவரோட ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா, இப்போ ப எங்கே பார்த்தாலும் ஆட்டோலெல்லாம் பின்னாடி வாசகங்கள் எழுதியிருக்கும். நாங்கள் சின்ன வயசுல இருந்தப்போ நிறைய பார்த்துருக்கோம், சீரும் பாம்பை நம்பினாலும் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே. இப்போவும் கூட அதோட மாடிஃபைட் வெர்ஷன் தான் அந்த ஷேர் சாட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ட்ஸு போட்டு காலையில் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி வாசகங்கள், கோட்ஸ், அந்த கோட்ஸ் நிறைய இப்போ புழக்கத்தில் இருக்குது. அந்த கோட்ஸை கிண்டல் பண்ணி அவரோட கவிதை ஒன்று, எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு என்கிற கோட்டின் வழியே கடவுள் தன் சிம்மாசனத்தை உறுதி செய்து ஜம்மென்று அமர்ந்து விட்டார். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்கிற கோட்டிலிருந்து பிறந்து வந்தவைதான் இந்த நகரத்தில் இருக்கும் அத்தனை பேக்கரிகளும். ஏன்னா அந்த பத்து விரலால தான் மாவு பிசைஞ்சு அந்த பேக்கரியை அவங்க ரன் பண்ணணும். இந்த கவிதை ஒரு காலத்துல எப்படி கொண்டாடப்பட்டது, அது ஒரே வரியில காலி பண்ணிட்டாரு. நட்பிலிருந்து காதலுக்கு அழைக்க நூறு கோட்கள் தேவைப்படுகின்றன, காதலிலிருந்து கட்டிலுக்கு நகர்த்தவோ ஆயிரம் வரை செலவழிக்க வேண்டியிருக்கிறது என்று அலுத்துக் கொள்கிறான் தத்துவாசிரியன். பிடித்து தொங்க கோட்கள் ஏதும் மிச்சமில்லை என்றான பிறகுதான் ஒருவன் தூக்கு கயிற்றில் தொங்கி விடுவதென்று தீர்மானத்திற்கு வருகிறான். எனதருமை கோட்களே, நீங்கள் கடவுளரை போலன்றி ஓரவஞ்சனை செய்யாதிருங்கள் என்று ஒரு நக்கலா முடிக்கிறாரு இந்த கவிதையை. இது மாதிரி நிறைய கவிதைகள். அதே மாதிரி பெண் உணர்வுகளை ஆண்கள் பேசுற கவிதைகள் நிறைய இருக்கு. ஏன்னா பெண் உணர்வு அப்படின்னாலே திரைப்படங்கள்ல காட்டப்படுறதும் கவிதைகள்ல காட்டப்படுறதும் ஆண்களால் எழுதப்பட்டவை தான் இவ்வளோ காலமா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மேடம் கண்ணம்மாள் மேடம் பேசும்போது கூட அதை பத்தி சொன்னாங்க. இந்த பெண் உணர்வை நாங்களே எங்க உணர்வை பேசிக்கிறோமே, எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, எங்களுக்கு அந்த திறமையும் இருக்கு, எங்களுக்கு ஏன் அந்த அனுமதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களையே விமர்சிக்கிறீங்கிற ஒரு நிலை வரும்போது பெண்கள் எழுந்து அவங்களோட உணர்வுகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக நிறைய விமர்சனத்துக்கு ஆளாகிறாங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி இன்று வந்து பெண்கள் கவிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிம்பிளான கவிதை விடுபடல்னு சுகிர்தராணியோட கவிதை. இப்போ வீடுகளில் பார்த்துருப்பீங்க, உங்க வீட்டில் காலையில எழுந்திரிச்சு என்னைக்காவது உங்க அப்பா எழுந்திரிச்சு அம்மாவுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு காஃபி போட்டு அவங்கள எழுப்பி, இந்தாம்மா காஃபி குடிமா, போய் உட்காந்து பேப்பர் படிமா, நியூஸ் பேப்பரை கொடுத்து கால் மேலே கால் போட்டு அவங்க நியூஸ் படிச்சுட்டு ப பேப்பர் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு கிளம்பி போயிட்டு சாரீலாம் கட்டிட்டு வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரேன்னு கையில் லஞ்ச் கொடுத்து அனுப்புகிற அந்த காட்சியை எங்கேயாவது நமக்கு பார்த்துருக்கீங்களா உங்கள் வீடுகளில்?
இதுதான் வந்து காலங்காலமாக இது நடந்துட்டு இருக்கு. இது நமக்கு நடக்கிறதே இல்லை. ஒரு வாய் காஃபி யாராவது கொடுக்க மாட்டாங்களான்னு வீட்டுக்கு போகிற வேலை முடிச்சு போகிற பெண்கள் அவ்வளோ பேர் காத்து ஆசைப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஆசையாக மட்டும்தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல இப்போ மாறிட்டு இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலும் இதே நிலை தான் தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க எழுதுறாங்க, ஒவ்வொரு நாளும் உறக்கம் கலைந்தெழும் என் கண்களுக்கு காண கிடைக்கின்றன தேநீர் கரைபடைந்த காலி கோப்பை, சங்கிலியால் பிணைக்கப்பட்ட கலப்பின நாய், நீரூற்ற மறந்த ஒரு செடியின் கூம்பிய மொட்டு, பின்புறம் அசைய உடற்பயிற்சி செய்யும் உன் முதுகு. நமக்கு உடற்பயிற்சி செய்ய ஒரு வாக்கிங் போறதுக்கோ ஒரு பண்றதுக்கோ எந்த பெண்களுக்கும் நேரம் இருக்கிறது கிடையாது. அந்த நேரத்தை குடும்பத்துக்காக தான் தர்றாங்க. மீண்டும் கண்களை மூடி காண விரும்புவதெல்லாம் முத்தத்தின் ஆவி பறக்கும் இளஞ்சோட்டு தேநீர் கோப்பையையும், மழையில் நனைந்து உறுத்தாத நிறத்தில் பூத்திருக்கும் பூவை, ஒற்றை காலை உயர்த்தி சிறுநீர் பெய்யும் நாயை, முகத்தோடு முகம் இருத்தி கன்னத்தை வெதுவெதுப்பாக்கும் உன் மெல்லிய அன்பை, மேலதிகமாக இந்த கவிதையிலிருந்து உனக்கான விடுதலையை. இப்படி முடிக்கிறாங்க சுகிர்தராணி இந்த கவிதையை. இது மாதிரி பெண் உணர்வுகளை வந்து நான் எந்த அளவுக்கு அவங்க பேசின பெண் அரசியல் அத்தனை முக்கியமானது, உடல் அரசியல்ங்கிறது அதை எந்த அளவுக்கு நீங்க கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒருவேளை இந்த வயசுல உங்களுக்கு அந்த பக்குவமா அந்த தேவையோ ஏற்படலைங்கிறதுனால உங்களோட கவனம் சிதறி இருக்கலாம். ஆனா பிற்காலத்துல அது எழுத்துல வரும்போது நீங்க அவசியமா அதை படிச்சு பார்க்கணும். அது மிகப்பெரிய தாக்கத்தையும் உங்க மனசுல ஒரு திறவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அந்த உரைக்கு. அதே மாதிரி கவிதை எப்போ எப்பவுமே அப்படின்னா ஒரு நீர்நிலை மாதிரி நம்ம மனசுக்குள்ள தேங்கியே இருக்கு. நமக்கு வந்து குளிக்கவும் குடிக்கவும் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு குடமா அது தன்னை தேக்கி வச்சுக்கும். அதுவே நீ கையில அள்ளி மேலே வீசி அந்த மொழி துளிகள் அப்படியே சிதறி வரும்போது அது ஒரு குளமாக கடலாக பேருரு கொள்ளும். அப்ப இருக்கும்போது நமக்கு அப்போ நம்ம வீடுகளில் சமூக அழுத்தம் இந்த தாக்கம்லாம் ஏற்படும் போது அதுலேருந்து அலைகள் உருவாகும். அந்த அலைகள் வார்த்தைகளா வெளிப்பட்டு கவிதைகளா வரும். அந்த கவிதை எல்லாவற்றிற்கும் இடம் தரும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.